நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்இடி டிவியில் டிவியில் இருக்க ஸ்பீக்கரை நான் யூஸ் பண்ணாமல் தனியாக ஒரு Bluetooth ஒரு சின்ன ஆம்பிளிஃபையர் வச்சு இதுலேருந்து ஆடியோவை Bluetooth மூலமாக அதில் கனெக்ட் பண்ண போகிறேன். அப்படி கனெக்ட் பண்ணுறனால உங்களுக்கு இதோட ஆடியோ வந்து டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ணுற ஆம்பிளிஃபையருக்கு போயிடும். இது நான் சொல்கிற மெத்தேடு. நீங்கள் தனியாக ஒரு ஆம்பிளிஃபையர் வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு Bluetooth ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அந்த Bluetooth ஆன் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணாவே அந்த ஆம்பிளிஃபையரில் இந்த ஆடியோ வந்து கனெக்ட் ஆயிரும். இப்போ நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, இந்த டிவிக்கு பின்னாடி நான் ஒரு ரெண்டு ஸ்பீக்கர் வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஆம்பிளிஃபையரு செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சவுண்டை வந்து நம்ம அந்த ஆம்பிளிஃபையரில் கனெக்ட் பண்ண போகிறோம் Bluetooth மூலமாக. அது எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த டிவியில் செட்டிங்ஸ் போகணும். இல்லை ஃபஸ்ட்டு செட்டிங்ஸுக்கு போய்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கீழே செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போய்க்கலாம். அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு இதில் மூணாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், டிவைஸ் அண்ட் Bluetoothனு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் கீழே இறக்குனீங்கன்னா டிஸ்கவரபிள்னு இருக்கும், அதை ஆன்லேயே வச்சுக்கோங்க, எப்போயுமே ஆஃப் பண்ணிடாதீங்க. வச்சுக்கிட்டு கீழே இறக்கிட்டே வந்தீங்கன்னா நான் வச்சுருக்க ஆம்பிளிஃபையரோட Bluetoothோட நேம் இதில் காட்டுது, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பிடிஎஸ்எஸ் ஒன்றுன்னு காட்டும். இதே மாதிரி நீங்கள் எந்த ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணாலும் அந்த Bluetoothோட நேம் வந்து இங்கே காட்டும். இதில் ஓகே பட்டன் கொடுத்தீங்கன்னா பேரிங் ஆகும். இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ Bluetooth கனெக்ட் ஆயிடுச்சு. இது ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்த Bluetooth கனெக்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தேவை கிடையாது. ஒரு தடவை நீங்கள் ஆன் பண்ணிட்டா போதும். திருப்பி நீங்கள் எப்போ டிவி ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணாலும் திருப்பி ஆட்டோமேட்டிக்காக அந்த Bluetooth நீங்கள் அந்த ஆம்பிளிஃபையர் ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கனெக்ட் ஆயிரும். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஆம்பிளிஃபையரில் Bluetooth ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு தான் நான் சொல்கிற மாதிரி செய்யணும். இப்போ கனெக்ட் ஆன சிம்பிள் வந்துருச்சு, அதே மாதிரி சவுண்டு வந்துச்சு. இப்போ நம்ம இந்த ரிமோட்டில் நீங்கள் வால்யூமை கூட்டினாவே, அதாவது டிவியோட ரிமோட்டில் வால்யூம் கூட்டி குறைச்சாவே அந்த பாருங்கள் அந்த Bluetoothோட சிம்பிள் இங்கே தெரியும். இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேக் வந்துடலாம். இப்போ அதே மாதிரி அந்த வீடியோவை உங்களுக்கு ப்ளே பண்ணி இப்போ காட்டுறேன் பாருங்க.
என்கிட்டயா?
ஆமா.
பார்த்தீங்களா?
என்னப்பா பாலு, நல்லா இருக்கியா? கார்த்திக் எங்க? எங்க?
எனக்கு ஷூட்டிங் இருந்தா முகத்துக்கு மேக்கப் போடுவேன்.
இப்போ பாருங்கள், ஆடியோ தெளிவாக இருக்குது பாருங்கள்.
ஒயிட் டோன் என்னோட ரெடி லுக் கிரீம்.
இப்போ ஆடியோ தெளிவாக இருக்குது. இப்போ ஆம்பிளிஃபையரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் கனெக்ட் ஆகிருக்கு.
புதிய ஏரியல் பர்ஃபெக்ட் வாஷ் நீக்கும் மஞ்சள் மாதிரி விடாப்பிடி கரையை இன் ஒன் வாஷ். புதிய ஏரியல் பர்ஃபெக்ட் வாஷ் இப்ப.
இப்போ ஆடியோ வந்து கிளியராக இருக்குது. இப்போ நம்ம டிவியில் இருக்க ஸ்பீக்கர் யூஸ் பண்ணாமல் நம்ம டேரெக்டாக Bluetooth மூலமாக ஒரு ஆம்பிளிஃபையரில் யூஸ் பண்ணுறோம். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி டிவிலலாம் பார்த்திங்கன்னா இதில் ஹெட்ஃபோன் அவுட்டோ இல்லைன்னா ஒரு ஆக்ஸ் அவுட்டோ எதுவுமே இதில் இருக்காது. இதில் ஒன்லி டிஜிட்டல் அவுட் மட்டும் தான் வரும். ஏஆர்சி இருக்கும், இல்லைன்னா கோஆக்சல், இல்லைன்னா ஆப்டிக்கல் இது மட்டும் தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து டேரெக்டாக ஒரு ஸ்டீரியோ அவுட் மட்டும் எடுத்தால் போதும்னு நினச்சா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ஃபைவ் பாயிண்ட் ஒன் அவுட் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆப்டிக்கல் அல்லது கோஆக்சல் அல்லது ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி இந்த மாதிரி அவுட் எடுக்க முடியும். மற்றபடி ஒரு ஸ்டீரியோ அவுட் மட்டும் கேட்டால் போதும் சிம்பிளாக அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.